நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக சிறுத்தைகளின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிகளுக்குள் வருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்த நிலையில் அருவங்காடு பாலாஜி நகர் பகுதியில் சிறுத்தை ஒன்று குடியிருப்பு பகுதியில் புகுந்து 4 வளர்ப்பு நாய்களை வேட்டையாடிச் சென்றது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்த சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க கோரிக்கை எழுந்த நிலையில் குடியிருப்பு பகுதியில் உலா வரும் சிறுத்தையை பிடிக்க வனத்துறை சார்பில் 3 இடங்களில் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. சிறுத்தை வரும் இடத்தை அறிந்து கூண்டு வைக்க வனத்துறையினர் முடிவு செய்துள்ளனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இப்போ மொத்தத்தில் 3 இங்கே, இதுக்கு இது ஒன்று, அது ஒன்று, அங்கே வேணும், அவங்களுக்கு வேணும். அன்றைக்கி அங்கே பார்த்தாங்களாமே, ஆ மாட்டிடும். அப்போ அங்கே நீங்கள் எந்த இடம் சொல்லிடுங்க.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.